அண்மை செய்தி. கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ரூபாய் பத்து லட்சம் நிவாரணம் வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். தற்போது கிடைத்த அண்மை செய்தி. கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ரூபாய் பத்து லட்சம் நிவாரணம் வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்க.
கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அந்த மெத்தனால் கலந்த சாராயம் அருந்தி தற்பொழுது வரை முப்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்திருப்பதாக செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் தலைமைச் செயலகத்தில் ஆலோசனை நடைபெற்றது. இதில் மூத்த அமைச்சர்கள், உள்துறை செயலாளர், அதே போன்று தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். இந்த ஆலோசனைக்கு பின்பு தற்பொழுது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் முக்கிய அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார். அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி வட்டம் கருணாபுரம் காலனியில் மெத்தனால் கலந்த சாராயம் அருந்தியதால் முப்பத்தி நான்கு நபர்கள் உயிரிழந்திருப்பது என்ற செய்தியை கேட்டு மிகுந்த மனவேதனை அடைந்தேன் என்று அந்த அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். அதே போன்று உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு சிறப்பு சிகிச்சை அளித்திட அறிவித்துள்ளதோடு பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க மாண்புமிகு நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு மற்றும் மருத்துவ மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் அவர்கள் நேற்று அனுப்பி வைக்கப்பட்டனர். இதைத் தொடர்ந்து மீண்டும் அவர்களுடன் இன்றைய தினம் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கள்ளக்குறிச்சிக்கு சென்றுள்ளார்கள். அதாவது மூன்று முக்கிய அமைச்சர்களும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு சென்று அங்க முகாமிட்டு இந்த பணிகளை மேற்கொள்வார்கள் என அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று இந்த விஷவாயு சம்பவத்தில் தொடர்புடைய நான்கு நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் இது தீவிர விசாரணை மேற்கொண்டு விசாரணை விஷசாராயம் தயாரிக்கும் மெத்தனாலை வழங்கியவர்களை கண்டறிந்து அவர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். இச்சம்பவம் தொடர்பாக காவல்துறை அலுவலர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கிறார். அதே போன்று இது குறித்து தீர விசாரிப்பதற்காக இந்த வழக்கு சிபிசிஐடி வசம் ஒப்படைக்கப்பட்டிருப்பது என்றும் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று உயிரிழந்த குடும்பத்தினருக்கு, அதாவது உயிரிழந்த நபர் ஒன்றுக்கு தலா பத்து லட்சம் ரூபாயும், தற்பொழுது சிகிச்சை பெற்று வரக்கூடிய நபர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் வழங்குவதற்கு முதல்வர் அவர்கள் தற்பொழுது ஆணை பிறப்பித்திருக்கிறார். இந்த கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாயை தற்பொழுது அரசு அறிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அது தொடர்பாக மெத்தனால் கலந்த விஷவாயு உற்பத்தியிலும் விற்பனையிலும் ஈடுபட்ட அனைவரும் உடனடியாக கைது செய்யப்படுவார்கள் என்றும், சம்பவத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ள மெத்தனால் இருப்பை முழுமையாக கண்டறிந்து அவற்றை அளித்திடவும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தியிருக்கிறேன். அதே போன்று விஷவாயு உற்பத்திற்கு பயன்படுத்தப்பட்ட மெத்தனால் எங்கிருந்து கொண்டு வந்தப்பட்டது என்பதற்கான அந்த மூல காரணத்தை காவல்துறையினர் கண்டுபிடிக்க அறிவித்திருக்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். அதே போன்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனை, பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை, சேலம் மற்றும் விழுப்புரம் மருத்துவமனைகளில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ள நபர்களின் உடல்நிலை தொடர்ந்து கண்காணிக்கப்பட வேண்டும் என்றும் அவர்களுக்கு தேவையான சிறப்பு சிகிச்சை வேண்டுமென்றால் சிறப்பு மருத்துவர்களை அழைத்து சிகிச்சை அளிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். அதே போன்று உள்துறை முதன்மை செயலாளர் மற்றும் காவல்துறை இயக்குனர் ஆகியோர் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு உடனடியாக செல்ல இருக்கின்றனர்கள். அங்கு தங்கி அவர்கள் சம்பவம் குறித்து ஆய்வு அறிக்கையினை ஒரு ஓரிரு தினங்களில் வழங்குவார்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று இது போன்று சம்பவங்கள் வரக்கூடிய காலங்களில் நடைபெறாமல் தடுப்பதற்காகவும் அதே போன்று முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்காகவும் ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதியரசர் கோகுல்தாஸ் அவர்கள் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைக்க உத்தரவிட்டுள்ளேன். இந்த ஆணையம் சம்பவம் குறித்து முழுமையாக விசாரித்து தனது அறிக்கையை மூன்று மாதங்களுக்குள் வழங்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதாவது ஒரு நபர் நீதிமன்ற நீதிபதி ஆணையமானது அமைத்து தற்பொழுது முதல்வர் அவர்கள் அந்த அறிக்கையின் வாயிலாக உத்தரவிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. கீதா.